வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் rava kesari எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 கப்பு தண்ணி எடுத்து அது நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஓரத்தில் இறக்கி வச்சுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பேனு ஹீட்டான உடனே அதில் 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்கணுங்க. அது கூடவே முந்திரி பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிதமான தீயில சும்மா ஒரு 2-3 செகண்ட் போதுங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த அந்த முந்திரி பருப்பு கூடவே ட்ரை கிரேப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வறுத்து எடுத்து ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 1/2 கப்பு ரவையை போட்டு மிதமான தீயில ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம ஏற்கனவே ஒரு 1.5 கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோங்க. அந்த 1.5 கப்பு தண்ணியை இந்த நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவை கூடவே சேர்த்துக்கோங்க. kesari இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அதே சுவையில் உங்களுக்கு kesari கிடைக்குங்க. கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 டீஸ்பூனு ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்து மிதமான தீயில நல்லா கலந்து விடுங்க. இது எவ்வளோ நேரம் கலக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியெல்லாம் வற்றி ரவை நல்லா கெட்டியாயிருங்க. அது வரைக்கும் கலக்கணுங்க. ரவா கெட்டியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 1/2 கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் சர்க்கரை நல்லா உருகி ரவையோட நல்லா கலந்து மிக்ஸ் ஆகுங்க. நம்ம மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த சர்க்கரையும் ரவையும் இருக்கிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இது கூடவே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த டூட்டி ஃப்ரூட்டின்னு சொல்லக்கூடிய இந்த பழத்தை நாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும்போது கேசரியோட சுவை கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. முந்திரி திராட்சை டூட்டி ஃப்ரூட்டி இது மூணையும் அந்த ரவையோடு நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு நெய் இது கூடவே கடைசியாக சேர்த்துருங்க.
1/4 கப் நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சிருங்க. லோ ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணுறதுனால அந்த எல்லாம் இறுகி kesari நல்லா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இதை நீங்கள் சூடோடையும் சாப்பிட்லாங்க, இல்லை அதுக்கப்புறமும் சாப்பிட்லாம். நீங்கள் எப்போ சாப்பிட்டாலுமே நம்ம கல்யாணத்தில் கிடைக்கிற மாதிரி kesari நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.